Hello viewers, நம்ம Ramesh, welcome to Vijay Movie Talk and welcome to another video. So இந்த வீடியோவில் நம்ம Gilli ரீ ரிலீஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, Gilli கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு அப்புறமா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலில் ரிலீஸ் ஆன படம். So I have a lot of memories. அந்த படத்தோட சில ஞாபகங்கள்லாம் இருக்குது, அதையும் இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் இன்றைக்கி இந்த படத்தை இப்படி கொண்டாடிட்டு இருக்காங்க ஏன்? ஓகே, விஜய் ஃபேன்ஸ் அப்படின்றனால தளபதியை பிடிக்கும் அப்படின்றனால அதனால மட்டும்தான் அந்த படத்தை கொண்டாடுறாங்களா அப்படின்னு கேட்டோம்னா அது மட்டும் கிடையாது. இன்றைக்கும் இந்த படத்தை ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து பார்க்குறதுக்கான காரணம் என்ன, அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வந்த படம், பட் இருந்தாலும் இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கும் பிடிக்கிறதுக்கான ரீசன் என்ன, ஸோ இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க உள்ளே போகிறோம். என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகே, இன்றைக்கி யாரெல்லாம் இந்த இருபது வயசு, இருபத்தொரு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு இந்த காலேஜ் படிச்சுட்டு இருக்க பசங்க வந்து இந்த படத்தை கொண்டாடுறாங்களோ அன்றைக்கி எங்களுக்கு அந்த வயசு, ஓகேங்களா. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நான் ஆக்சுவலி சென்னையில் இல்லை. நான் ரிலீஸ் ஆகும்போது நான் பாம்பேயில் இருந்தேன். இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது என் பாம்பேயில் வந்து எங்கள் மாமாலாம் வந்து கடைலாம் வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குது ஆக்சுவலி இந்த படத்தோட. அப்போ அவங்க வந்து அவங்க வந்து ஒரு பேக்கரி இந்த மாதிரி கடைலாம் வச்சுருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த சிடி எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. சிடி சிடி வந்து நம்ம போட்டு பார்ப்போம்ல, அந்த சிடி டிஸ்கில் போட்டு பார்க்குறது. ஸோ இது வந்து அவங்க வந்து ஒரு சைட் பிஸ்னஸாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிடி வந்து முப்பது ரூபாய்க்கு விற்பாங்க. ஒரு சிடி முப்பது ரூபாய்க்கு வந்து கொடுப்பாங்க. வாடகைக்கு, விற்கிறது இல்லை, வாடகைக்கு கொடுப்பாங்க. வாடகைக்கு கொடுத்து எடுக்கிறது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து சிடி பிரிண்ட்டு போட்டு Gilli படத்துக்கு வச்சு அந்த மாதம் ஃபுல்லாக அந்த படத்துக்கான அந்த மூமெண்ட் இருக்குங்க. அந்த சிடி அதுக்கு வந்து ரேட் வந்து ஒரு சிடிக்கு ஐம்பது ரூபா வாடகை. குறைஞ்சது ஒரு நாளைக்கு அந்த பத்து சிடியும் போயிடும், போயிட்டு வரும் போயிட்டு வரும் அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் அவ்வளோ பிஸியாக அந்த சிடி வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்தளவுக்கு படம் வந்து செம்ம ஹிட்டு. அவரும் நல்லா சம்பாதிச்சாங்க. ஸோ அந்த டயத்துலலாம் வந்து எதோ சொல்கிறேன், நல்ல வசூல். ஸோ இப்போ இங்கே இப்போ இருக்குது சிடி பிளேயர்லாம் இருக்குது. இப்போ நம்ம அந்த பஸ் ஸ்டாண்ட் ஸ்டாண்ட்லாம் போனோம்னா பார்ப்போம். பட் இருந்தாலும் இப்போ இங்கே இப்போ எல்லாம் மொபைல்லே பார்த்துறோம், நெட் வந்துருச்சு. பட் நான் ஏன் சொல்கிறேன்னா, ஸோ அந்தளவுக்கு அந்த படத்தோடைய ஹிட்டு அப்போவே இருந்துச்சு. சரி, இப்போ இருபது வருஷத்துக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து இப்படி தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, என்னப்பா அப்படி என்னப்பா இருக்குது படத்தில் அப்படின்னா, எஸ், இந்த படத்தில் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஸ்பெஷலாக எதுவுமே இல்லை. அதுதான் இந்த படத்தோட வெற்றியே. ஏன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரண ஒரு நம்ம பக்கத்து வீட்டில் இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் பார்ப்போம். இப்போ போலீஸ்கார் ஒரு அப்பா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவங்க வீட்டில் ஒரு பையன் இருந்தானா அந்த பையன் எந்த அளவுக்கு அவங்க அப்பாவுக்கு வந்து பயந்து செய்யக்கூடாத சேட்டைகள்லாம் செய்வாப்புல, ஆனால் எதுவுமே அப்பாவுக்கு தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம ரியல் லைஃப்பில் பார்த்துருப்போம். அதில் ஒரு தங்கச்சி இருந்துச்சுன்னா தங்கச்சி மேலே இருக்க பாசம், ஒரு போலீஸ்கார ஒய்ஃப்னாவே கொஞ்சம் சாதுவாக தான் இருப்பாங்க. அப்படி ஒரு அப்புறம் ஒரு கேரக்டர். ஸோ டோட்டலாக இந்த ஒரு ஃபேமிலியை பார்க்கும்போது அப்படி நம்ம பக்கத்து வீட்டில் பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி, ஓகேங்களா. அதில் அந்த பையன், அது என்ன பையன், என்ன கபடி விளையாடுற ஒரு பையன். அது இல்லாமல் எல்லாத்தையும் விட கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போய் சேரணும் அப்படின்றது அப்பாவோட எண்ணம். பட் இவருக்கு வந்து கபடி, அதான் தங்கச்சி சொல்லுமே, நீங்கள் பட்டி பட்டி பட்டின்றீங்க, அவன் கபடி கபடி கபடின்ட்டு போகிறான் அப்படின்னு. அந்த மாதிரி அவன் வந்து இருப்பாங்க. ஸோ அப்புறம் கேம் விளையாட போகிறது வைக்கிறது இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலியிலேருந்து ஒரு வர ஒரு பையன். அந்த பக்கம் அப்படியே முத்துப்பாண்டி நம்ம அவர் வந்து ஆக்சுவலி முத்துப்பாண்டி வந்து இந்த படத்தில் வில்லன் நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அவரும் வந்து விழுந்து விழுந்து காதலிப்பார் த்ரிஷாவை. த்ரிஷாக்காக என்னென்னமோ பண்ணுவாப்புல. ஏன்னா அந்த சென்ட்ரல் பிளாக்லாம் பார்த்தீங்கன்னா த்ரிஷாவோட கழுத்தில் தப்பிக்கிறதுக்கு, ஹீரோ தப்பிக்கிறதுக்கு வேறு வழி இல்லாமல் ஹீரோயின் கழுத்தில் கழுத்து வச்சு கத்தி வச்சிருவாப்புல த்ரிஷாவோட கழுத்தில். ஐயோ செல்லத்தை விட்டுறா செல்லத்தை விட்டுறா செல்லத்தை விட்டுறா அப்படின்னு சொல்லி அந்த சீன்லாம் இருக்கும் பாருங்க. அது வந்து அந்த அளவுக்கு லவ் பண்ணுறான் அவன் அவன் த்ரிஷாவை. பட் ஓகே, அவன் கெட்டவன் தான். போய் பொண்ணு கேட்குறான், பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னொடனே கோவத்தில் அண்ணங்களை ரெண்டு பேரும் போட்டு தள்ளிடுறான். அதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு. பட் இருந்தாலும் அவனுடைய காதல் உண்மை, அதை நம்ம மறுக்க முடியாது. ஓகே, ஸோ இந்த மாதிரி அந்த பக்கம் ஒரு மதுரைக்காரராக நம்ம முத்துப்பாண்டி வராப்புல. ஸோ இங்கேருந்து படம் ட்ராவல் ஆகி அங்கே போயிட்டு அங்கே அவ்வளோ பெரிய ஒரு ஆளாக இருக்கும்போது யாரோ ஒரு பொண்ணு, அது த்ரிஷா வந்து லவ்வெல்லாம் பண்ணல. ஆக்சுவலாக என்னென்னா ஒரு லவ் பண்ணுற பொண்ணுக்காக போயிட்டு ஒரு ஹீரோ வந்து சண்டை போடுறது அப்படின்றது வந்து வேறு. எங்கேயோ பார்த்து லவ் பண்ணிவிட்டு அந்த பொண்ணை வந்து வில்லன் வந்து கஷ்டப்படுத்துகிறாரு, அதனால் காப்பாற்றி கொண்டு வராங்க, அப்படிலாம் ஸ்டோரி போயிருந்துச்சுன்னா அது வேறு மாதிரி. விளையாட போன இடத்துல ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை, அவர் வந்து அந்த பிர அந்த பொண்ணை காப்பாற்றுறப்புல. இது வந்து நார்மலாக எல்லாமே வந்து நம்ம பார்ப்போம். நம்மளே வந்து பார்த்தோம்னா இப்போ யாராவது நான் ரெண்டு பசங்க வந்து ரோட்டில் நின்று டியூ டிசைன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த ஊருக்காரங்கெல்லாம் பார்த்தேன் டக்குனு டேய் என்னடா அப்படின்னு சொல்லி அதட்டுவாங்க, வைப்பாங்க. இது எல்லா இடத்துலையும் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ஒரு மனித இயல்பு. ஸோ அப்படி ஒரு இயல்பான ஒரு கேரக்டராக அந்த பையன் வந்து அந்த ஹெல்ப் பண்ணுறாப்புல, யாருன்னு தெரியாமல் அடிச்சிடுறாப்புல. ஓகேங்களா? அடித்ததுக்கப்புறமா தான் தெரியுது இவ்வளோ பெரிய ஆள் மேலே கை வச்சிட்டோமா அப்படின்னு. வேறு வழி என்ன பண்ணுறது? அப்படியே அங்கேருந்து படம் பிக்கப் ஆகுது. அப்புறம் சென்னைக்கு வர்றாங்க. சென்னைக்கு வந்தோடனே அந்த ப பொண்ணை வந்து இவர் வந்து ஃபாரினுக்கு அனுப்பி விடணும், அதுதான் அவரோட ஒரே எண்ணம். அதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அவ்வளவும் பண்ணிவிட்டு கடைசியில் ஃப்ளைட்டு ஏற்றி அனுப்பிட்டு அப்போ அந்த டக்குன்னு அந்த பொண்ணு பரிசில் ஏறி வண்டியில் உட்காருன்னு சொல்லும்போது தான் அந்த ஒரு ஃபீல் ஆகும். ஸோ ஒரு லவ் ஸ்டோரி இது. ஆனால் அந்த ரெண்டு பேருக்கான லவ் அந்த பழகிட்டே இருக்கும்போது தெரியாது, ரெண்டு பக்கத்தில் இருப்பாங்க, ஆனால் பழம் தெரியாது. அவங்களும் பிரிஞ்சு போனதுக்கப்புறம் தான் அந்த ஒரு தனிமையை நம்ம ஃபீல் பண்ணுவோம். அது இந்த படத்தில் ரொம்ப அழகாக ஸ்ட்ராங்காக காமிச்சிருப்பாப்புல டேரக்டர். அதுதான் இந்த படத்துடைய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸே. இது நம்ம ரியல் லைஃப்பில் நம்ம நிறையா இடத்துல பார்த்துருப்போம். ஈவன் my செல்ஃபே வந்து நான் ஒரு அந்த வயசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வயசில் எனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு ஊருக்கு போகிறோம்னா நம்ம போய் பார்ப்போம் வைப்போம், அந்த பொண்ணு கூட பேசுவோம் பழகுவோம் எல்லாமே இருக்கும். சரி, அந்த பெண்ணை பேசிகிட்டே இருப்போம். ஆனால் அங்கேருந்து விலைக்கு நம்ம நம்ம சென்னைக்கு வரணும், அவங்க அவங்க ஊருக்கு போகிறாங்க அப்படின்னும் போது அப்போ தான் நமக்கு அவங்கள மிஸ் பண்ணுவோம், ச்சே அப்படின்ற மாதிரி. அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து பல்ஸை பிடிச்சி இந்த படத்தில் வச்சது தான் எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு ப்ளஸ். ஏன்னா அது வந்து விளையாட வருவாப்புல, விளையாட வந்து அடி வாங்கிடுவாப்புல கபடியில் வந்து. ஏன்னா அந்த அந்த பொண்ணு போன ஞாபகம் திருப்பியும் அதை பார்த்ததுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து பூஸ்டே வரும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியல். ஆனால் அது ஓவராகவும் பண்ணாமல் கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓவராலாக இந்த படத்தை நம்ம பார்க்கும்போது அதனால தான் நமக்கு வந்து நம்ம வீட்டு பையன் ஒரு கபடியில் விளையாடும் போது அங்கே தப்பு நடக்குதுன்னா அப்போ அப்பாவும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறது, பையனை அடிக்க வந்தால் பையனை வந்து காப்பாற்றுறதுக்கு என்ன பண்ணுமோ அதுவும் பண்ணுறது, ப்ளஸ் பையன்கிட்ட இருந்தும் மற்றவங்களை காப்பாற்றணுமே அதுவும் வேறு இருக்குல்ல, ஏன்னா இவர் அப்பா போலீஸ் இல்லை. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் எடுத்துகிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் படம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாஸ்ட்டாகவே போயிட்டுருக்கும் நமக்கு. அதனால தான் அப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகியிருந்தாலும் இப்பயும் கனெக்ட் பண்ணிக்க முடியல. ஸோ இதில் படத்தை வந்து ஓரளவு கனெக்ட் பண்ணிக்கிட்டாலும் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதை வந்து நம்ம ஒத்துக்கிட்டே தான் ஆகணும். அது யாருன்னு கேட்டிங்கன்னா தளபதி தான். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, எப்பயுமே ஒரு ஹீரோவோட பல படத்தை நம்ம எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா இன்றைக்கி அவர் எப்படி இருக்காருன்றதை பார்த்துட்டு நம்ம அதை கம்பேர் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி ஒரு வேளை ரொம்ப குண்டாகி ஒரு மாதிரி ரொம்ப பெ இது மாதிரி ஒரு ஃபேஸ்லாம் கொஞ்சம் மாறி போய் அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு பார்க்கும்போது ச்சே எங்கே இருந்தா விஜய் எவ்வளோ அழகாக இருக்கார் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ என்னடா எப்படி இருக்கார். பட் இப்போ ஆனால் இவர்கிட்ட இருக்க ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எப்படி இப்போ நீங்கள் Gilliயில் பார்க்குறீங்களோ அதே தான் இன்றைக்கி நீங்கள் வந்து இதில் பார்த்தாலும், எது லியோவில் பார்த்தாலும் சரி, இல்லை அதுக்கு முன்னாடி வாரிசில் பார்த்தாலும் சரி, அதே ஆள், அப்படியே உடம்பு, அதே ஃபேஸ் கட்டு, அந்த சாமிங்னஸ்லாம் மாற்றமே இல்லை. ஸோ அதனால தான் தளபதி வந்து இது வந்து பழைய படம்னு யாருனாலையுமே வந்து நினச்சி பார்க்க முடியல. அதுதான் ஒரு முக்கியமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இன்றைக்கி இருக்க பசங்களுக்கு இது வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம்னா நீ ஏன் ஃபீல் பண்ண முடியல அப்படின்னா அந்த ஃபேஸ் சாமிங் தான். அப்போ பார்த்த விஜய்க்கும் இப்போ பார்க்குற விஜய்க்கும் டிஃப்ரென்ஸே கிடையாது. ஒரே மாதிரி இருக்கிறனால அவங்களுக்கு இது வந்து ஒரு புது படம் மாதிரி. இந்த படத்தை நம்ம ஆல்ரெடி பார்த்தே இருந்தாலும் தேட்டரில் போயிட்டு இந்த வால்யூமில் பார்க்கும்போது, இந்த பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அந்த பாட்டெல்லாம் அர்ஜுனர் உள்ள சாங்கெல்லாம் சொல்லவே வேண்டாம், எப்போ கேட்டாலும் கூஸ் போக போகிற சாங்கு. அதே மாதிரி மிகப்பெரிய அடுத்து ஃபோக்கில் ஹிட்டான அப்படி போடு சாங்கு, இதெல்லாம் வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டிங் பண்ண விஷயங்கள் இது. ஸோ அதனால் இந்த படத்தை வந்து கொண்டாடுறதுல தப்பே கிடையாது. அது ஏன் கொண்டாடுறோன்னா இதெல்லாம் தான் காரணங்கள். அதனால தான் வந்து நமக்கு வந்து அது பெரிய லெவலில் அஃபெக்ட் ஆகிட்டு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அந்த படத்தை. ஸோ அப்படி இந்த படத்தை எல்லோரும் இன்றைக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. முக்கியமாக இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணவருக்கு வந்து அன்றைக்கும் வசூல் பார்த்தாரு, இன்றைக்கி வேறு லெவலில் வசூல் பார்த்துட்ருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு சிலருக்கு தான் நடக்கும் இந்த மாதிரி மேஜிக்லாம். அப்படி ஒரு மேஜிக் வந்து நம்ம தளபதினால் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலியாக இருங்க. Bye bye, love you all.